நற்பவி யோகி ராம் சுரத்குமார். அன்பு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளோட நேயர்கள் வந்து ஒரு வீடியோவை அதிகமா பாக்குறாங்க அப்படின்னா கடன் அடைவதற்கு, செல்வ வளம் பெருகுவதற்கு, பண ஈர்ப்பு, இந்த மாதிரி ஒரு டாபிக் போட்டா நிறைய பாக்குறீங்க. ஏன்னா உங்களுக்கு வாழ்க்கையில பண பிரச்சனை அவ்வளோ இருக்கு அப்படிங்கிறத நாங்க புரிஞ்சுக்கிறோம். அதுக்கு வந்து வழிமுறைகள் நிறைய சொ-, ஆஹ் போட்டுட்டு தான் இருக்கேன். ஒவ்வொரு வாரமும் நிறைய நம்பர்ஸு, சுவிட்ச் வேர்ட்ஸ் எல்லாமே உங்களுக்கு சொல்லி கொடுக்குறோம். நிறைய பேர் ஃபாலோ பண்ணி நல்லா இருக்கும், முன்னேற்றத்துல இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நல்ல பதிவுகள் கொடுக்குறீங்க. ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. ஆஹ் எப்பவுமே அது போலவே வந்து நீங்க வந்து ஒரு வீடியோ, இப்ப நம்ம சேனல்லேயே ஒரு வீடியோ பாக்குறீங்கன்னா கூட ஒரு வாழ்த்து சொல்லுங்க, ஒரு நற்பவி போடுங்க. உங்களுக்கு என்ன தேவை, உங்களுக்கு என்ன விஷயத்துக்கு இன்னும் தீர்வுகள் கிடைக்காம இருக்கு அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. அதற்குண்டான வீடியோஸ் நாங்க கொடுக்குறோம். ஆஹ் இதெல்லாம் ஃபாலோ பண்ணுங்க. இன்னைக்கு கடன் காணாம போறதுக்கு ஒரு சின்ன எளிமையான ஒரு பரிகாரம் சொல்றேன். இது கொஞ்சம் வித்தியாசமானது. அதாவது ஒரு வெள்ளிக்கிழமை காலையில ஆறு டு ஏழு பசுமாட்டுக்கு ஒரு சில பொருட்களை ஒன்னா கலந்து கொடுக்கணும். அதாவது உருளைக்கிழங்கு, கேரட், அச்சு வெல்லம், இது எல்லாத்தையும் நீங்க வந்து கலந்து கொடுக்கறது நல்ல ஒரு சிறப்பான பலனை தரும். இதுல கூடுதலா தக்காளி ஆட் பண்ணிருங்க. தக்காளியும் ஆட் பண்ணி, அதாவது தக்காளி, உருளைக்கிழங்கு, அச்சு வெல்லம், கேரட், இந்த நான்கு பொருட்களையும் கொஞ்சம் ஒரு ஒரு நூறு நூறு கிராம் உங்க வசதிக்கு தகுந்த மாதிரி கால் கிலோ கூட வாங்குங்க, அரை கிலோ கூட வாங்குங்க. எல்லாத்தையும் வாங்கி சின்ன சின்ன ஒரு கொஞ்சம் நம்ம க-, சமைக்கிறதுக்கு கட் பண்ற மாதிரி ஒன்னா க-, கட் பண்ணி ஒன்னா மிக்ஸ் பண்ணுங்க. பண்ணி அதை வந்து ஒரு மாட்டுக்கு ஒரு வாழை இலை வச்சு சுக்கிர ஹோரையில திங்கக்கிழமை சாரி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு காலையில ஆறு டு ஏழு, மதியம் ஒன்று டு ரெண்டு, அல்ல இருந்து இரவு எட்டு டு ஒன்பது, இந்த மாதிரி நேரத்துல குறிப்பா கருப்பான பசுமாடா இருந்தா ரொம்ப சிறப்பு, அல்லது நாட்டு மாடா இருந்தா மேலும் சிறப்பு. இதை வந்து ஒவ்வொரு வாரமும் கொடுத்துட்டு வாங்க. உங்க கடன் அடையறதுக்கு உங்களுக்கு ஏதாவது ஒரு வாய்ப்பை இந்த யூனிவர்ஸ் நிச்சயமா கொடுக்கும். இப்ப இது ஒரு அழகான சிறப்பான ஒரு பரிகாரம். நம்பிக்கையோட செய்யுங்க. எதையுமே நம்புனீங்கன்னா தான் அது நடக்கும். அப்ப இந்த விஷயத்தை நிச்சயமா பண்ணும் பொழுது உங்களுக்கு நிச்சயமா கடன் அடையும். நன்றி, வாழ்த்துக்கள். நற்பவி.